நெல்லை சந்திப்பு பகுதியில் அரைகுறையாக போடப்பட்ட SN சாலையை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் நெல்லை சந்திப்பு SN சாலையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. பழுதடைந்த நிலையில் இருந்த இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலையை சீரமைக்கும் பணி அண்மையில் நடைபெற்றது. ஆனால் அந்த பணி முழுவதுமாக முடிக்காமல் அரைகுறையாக முடிக்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் குழப்பம் அடைந்துள்ளனர். சாலையின் ஒரு பகுதி மட்டும் பணி முடிந்த நிலையில் ஒரு பகுதி அரைகுறையாக இருப்பதால் வாகனங்கள் நிலை தடுமாறும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே SN சாலையை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.